வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் இந்திராவின் பார்ப்பன திமிரும் சிதம்பரத்தின் செட்டியார் திமிரும் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு தேசிய அளவில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்னபூர்ணா ஹோட்டல் மேனேஜர் சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் கிட்ட கொஞ்சம் ஜாலியாக, நீங்கள் ப்ரெட்டுக்கு ஒரு GST போடுறீங்க, ஜாமுக்கு ஒரு GST போடுறீங்க, யூனிஃபார்மாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜாலியாக தான் பேசினார். அந்த அம்மாவும் அதை சிரிச்சிட்டே தான் கேட்டுட்ருக்காங்க. அதை இந்த திக குரூப்பு, திமுக, விசிக ஊடகங்கள்லாம் தேசிய அளவில், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இண்டி கூட்டணியில் இருக்கிறனால தேசிய அளவில் வந்து அதை பரபரப்பாக்கிட்டாங்க. இன்னைக்கு அன்னபூர்ணா சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் கிட்ட தானாகவே முன் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவரை யாருமே வந்து மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்க சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை. அவராகவே போய் நிர்மலா சீதாராமன் கிட்ட இது சம்மந்தமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. சரி, இதோட நான் இந்த விஷயத்தை அப்படியே நிறுத்திக்கிறேன். இப்போ என்னுடைய பார்வையில் மற்ற மற்றவங்கள மாதிரி நிர்மலா சீதாராமனை பற்றியும் GST பற்றியும் ப்ரெட்டுக்கு ஒரு GST, ஜாமுக்கு ஒரு GST, இதை பற்றியெல்லாம் நான் பேச போகிறதில்ல. நிர்மலா சீதாராமனை இந்த திக, திமுக, விசிக ஊடகங்கள்லாம் எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, அந்த அம்மா ஒரு சிடுமூஞ்சி, பார்ப்பன திமிர், ஆணவம் பிடிச்சவங்க, அகங்காரம் பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு காரணம் தான். அந்த அம்மா வந்து வைணவ ஐயங்கார். பொதுவாகவே இந்த திகாவோட வேலையை பிராமண சமுதாயத்தை வச்சு அரசியல் பண்ணுறது தான். அதை தவிர்த்து அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இப்போ இந்த இடத்துல யார் யாரெல்லாம் நிர்மலா சீதாராமனை விமர்சனம் செய்கிறார்களோ அவங்களுக்கு என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்திரா காந்தி கூட தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் நிதியமைச்சராக இருந்தாங்க. இந்திரா காந்தியை விட நிர்மலா சீதாராமன் வந்து ரொம்ப சிடுமூஞ்சி, டர்புரு கேரக்டரு, ரொம்ப கொடூரமானவங்களா? இந்திரா காந்தியால் சிறையில் அடைக்கப்பட்டு பல பேர் வந்து உயிரையே இழந்திருக்காங்க, ரொம்ப கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இந்திரா காந்தியோடு ஒப்பிடும்போது நிர்மலா சீதாராமன் எவ்வளவோ பரவாயில்ல. அதே போல் இந்திரா காந்தி, அதாவது நேரு வந்து காஷ்மீரத்து பண்டிட்டு, அதாவது காஷ்மீர் பிராமணன் அவர். அப்போ நேரு காஷ்மீர் பிராமணனாக இருக்கும்போது இந்திரா காந்தியும் காஷ்மீரத்து பாப்பாத்தி. எப்படி இந்திரா காந்தியும் காஷ்மீர் பாப்பாத்தி. அப்போ இந்திரா காந்தியை பார்த்து இந்திரா காந்திக்கு பார்ப்பன திமிர், பார்ப்பன கொழுப்பு அப்படின்னு சொல்லலாமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்திரா காந்தியும் ஒரு பாப்பாத்தி தான். அப்போ இந்திரா காந்திக்கு பாப்பாத்தி திமிரு இருக்குது. அதே போல் சுப வீரபாண்டியன், இவர் வந்து ஒரு தெலுங்கு செட்டியார் ஜாதி. திருப்பியும் சொல்கிற, சுப வீரபாண்டியன் தெலுங்கு செட்டியார் ஜாதி. இவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். இவர் வந்து தெலுங்கு செட்டியார்னா ப சிதம்பரம் வந்து தமிழ் செட்டியார்னு வச்சுக்கோங்களேன். ப சிதம்பரமும் நீதியமைச்சராக இருந்திருக்கிறார். நல்லா சிறப்பாக வந்து பட்ஜெட்லாம் போட்டிருக்காரு. அவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அதையெல்லாம் மறுக்கவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவரை மாதிரி ஊழல் பண்ணி கொள்ளையடித்தவங்களும் கிடையாது. எந்த ஒரு இடத்துலையாவது ஏதாவது ஒரு அலிகேஷனாவது நிர்மலா சீதாராமன் மீது ப சிதம்பரம் மாதிரி கொள்ளையடித்தாங்க, பணத்தை வந்து சுருட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சின்ன ஊழல் குற்றச்சாட்டாவது நிர்மலா சீதாராமன் மீது இருக்கிறதா? ப சிதம்பரம் வந்து ஊழல் பண்ணதுக்காக ஜெயிலில் அடைக்கப்பட்டார். அவரோட பையன் கார்த்தி சிதம்பரமும் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே போல் சிதம்பரத்தோட மனைவி நளினி சிதம்பரம், அவங்க வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து சாரதா சிட்ஃபண்ட் ஊழல் வ வழக்குக்காக வாதாடுறதுக்காக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ப சிதம்பரத்தை பார்த்து சுப வீரபாண்டியன் ப சிதம்பரத்துக்கு செட்டியார் திமிரு அதிகம் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? சொல்ல முடியுமா? நிர்மலா சீதாராமனும் நிதியமைச்சர், ப சிதம்பரமும் நிதியமைச்சர். உண்மையை சொல்லணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியல் தலைவர்களிலேயே ரொம்ப ரொம்ப ஆணவமும் அகம்பாவமும் யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கார்த்தி சிதம்பரத்துக்கு தான். ப சிதம்பரத்துக்கு கூட கொஞ்சம் கம்மி தான். கார்த்தி சிதம்பரத்தை மாதிரி ஒரு ஆணவம், திமிரு, அடாவடி பிடிச்ச ஒரு நபரை வந்து நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஒரு இடத்துல கூட சுப வீரபாண்டியன் தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த, தன்னுடைய ஜாதியை சேர்ந்த ப சிதம்பரத்தை பற்றி விமர்சிக்கவே மாட்டார். ஏன்னா ஒரே ஜாதிக்காரங்க இல்லையா? அப்போ நிர்மலா சீதாராமன் வந்து வைணவ ஐயங்கார், பிராமண பெண்மணி அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மாவை வந்து வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு ஒரு பெண் அப்படின்னு கூட பார்க்காம இஷ்டத்துக்கு வந்து கொஞ்சம் கூட நாகரீகமே இல்லாமல் விமர்சனம் பண்ணுறது தான் இந்த சுப வீரபாண்டியனோட வேலை. அப்போ இந்த இடத்துல நான் வந்து சுப வீரபாண்டியனுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி ப சிதம்பரத்தின் செட்டியார் திமிர், கார்த்தி சிதம்பரத்தின் செட்டியார் திமிர், சுபவீர பாண்டியனின் செட்டியார் திமிர் அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு கோபம் வரும். அதே போல் முதன் முதலில் இந்த GSTயை யார் கொண்டு வந்தது, இந்தியாவில் யார் முதன் முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் ஒன்று அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ப சிதம்பரத்தால் GST வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. நல்லா யோசிச்சு பாருங்கள், காங்கிரஸால் தான் GST வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. GST GST GSTக்கு முழு பொறுப்புமே வந்து பாஜக தான் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் நீங்கள் வந்து பாஜக மேலே திருப்பி விட்றீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் ஒன்று அன்று ப சிதம்பரத்தால் தான் முதன் முதல்ல இந்த GST வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. அதே போல் யாருக்கெல்லாம் பொறுப்பு அதிகமாக இருக்குதோ அவங்களால வந்து அதிகமாக சிரிக்க முடியாதுங்க. அவங்க கொஞ்சம் வந்து சிடுமூஞ்சியாக தான் இருப்பாங்க. உதாரணமாக நிர்மலா சீதாராமனை விட்டுருங்க, மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கின முன்னாள் பிரதமர் காங்கிரஸ் பீரியடில் இருந்தார் இல்லையா, யார்? மன்மோகன் சிங். இந்த மன்மோகன் சிங்கோட முகத்தை பாருங்களேன், அவர் வந்து பெரிய அளவுலலாம் சிரிக்க மாட்டார். ஒரு மாதிரி உம்முன்னு தான் இருப்பார், அதிர்ந்து கூட சிரிக்க மாட்டார். பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யாரெல்லாம் எக்கனாமிக்ஸில் வந்து ரொம்ப டீப்பாக இருக்காங்களோ, அதாவது ரிசர்வ் பேங்க் கவர்னராகவோ அல்லது இந்திய பிரதமராகவோ இருக்கிறாங்களோ, அவங்களுக்குலாம் வந்து ஒர்க் பேர்டன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க, பொறுப்பு வந்து அதிகமாக இருக்கும். அவங்களாலாம் மற்றவங்க மாதிரி சராசரியாக சிரிச்செல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. அவங்க கொஞ்சம் அப்படியே ஒன்று உருன்னு சிடுமூஞ்சியாக இருப்பாங்க, அல்லது நம்ம முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கு மாதிரி உம்முனா மூஞ்சியாக இருப்பாங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ரிசர்வ் பேங்க் கவர்னராக வெங்கட்ரமணன் இருந்தார், மதிப்பிற்குரிய வெங்கட்ரமணன் இருந்தார். இவருடைய ஃபோட்டோவை முதன் முதல்ல பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா, இவருடைய மகள் வந்து முன்னாள் சீஃப் செக்ரட்டரி கிரிஜா வைத்தியநாதன். கிரிஜா வைத்தியநாதனோட சிரிப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய ர அவங்க அவங்க சிரிப்போட ரசிகை நான். சரி, இவங்க வந்து இவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்களே, இவங்க அப்பா எப்படி சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு நெட்டில் போய் பார்த்தா அவங்க அப்பா வந்து சிரிக்கவே மாட்டார், கொஞ்சம் ஒரு மாதிரி ரிசர்ட் டைப்பாக இருக்கார். அப்போ பார்த்துட்டு எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இந்திய பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருந்தப்ப இந்திய பொரு இந்திய பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வந்த பெருமை வந்து வெங்கட்ரமணனுக்கு இருந்தது. அதாவது சந்திரசேகருக்கெலாம் இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசகராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து என்ன பண்ணுறது அப்படின்றதே தெரியாமல் இருந்தது. சந்திரசேகர் வந்து முழு முழு பொறுப்பையும் வந்து வெங்கட்ரமணன் கிட்ட வந்து ஒப்படைச்சார். அப்போ முழு பொறுப்பையும் தாங்கிட்ட ஒப்படைக்கும் போது அவரால் வந்து கலகலப்பாக சிரிச்சிட்டுலாம் இருக்க முடியாது.
இந்திய பொருளாதாரத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு மீட்டு எடுக்கணும், அதுதான் அவரோட குறிக்கோளாக இருந்திருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து மற்றவங்கள மாதிரி ஜாலியாக சிரித்து பேசுறதுக்குலாம் அவருக்கு வந்து டைம் இருக்காது. அதனால் இந்திரா காந்தி ஏன் இந்த அளவுக்கு வயலண்ட் கேரக்டராக இருக்க இருந்திருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கடமை பொறுப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் அவங்க வந்து ரொம்ப டெரராக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி மன்மோகன் சிங் ஏன் உம்முனா முஞ்சியாக இருந்திருக்காரு அப்படின்னா அவருடைய பணி அந்த மாதிரி. அதே போல் வெங்கட்ரமணன் ஏன் வந்து பெருசாக கலகலப்பாக இல்லாமல் ஒரு மாதிரி காம் டைப்பாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய வேலையும் கடமையும் பொறுப்புணர்ச்சியும் அப்போ அதிகமாக இருக்கிறதுனால அவரால் வந்து பெரிய அளவில் மற்றவங்கள மாதிரி சகஜமாக சிரித்து பேச முடியாது. அந்த வரிசையில் தான் நான் வந்து நிர்மலா சீதாராமனை வச்சுருக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ரிசர்வ் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன் வருது. இந்த லெசனை எத்தனை டீச்சருக்கு ஒழுங்காக ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் எடுக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேரில் போயிட்டு அப்சர்வ் பண்ணி பாருங்கள். நூற்றுக்கு தொண்ணூற்றொம்போது சதவீதம் டீச்சருக்கு ரிசர்வ் பேங்க் சாப்டரு எடுக்கவே தெரியாது. ஏன்னா எக்கனாமிக்ஸ் வந்து ஒரு டஃப் சப்ஜெக்டு. எக்கனாமிக்ஸை சாதாரணமாக படித்து எக்ஸாம் எழுதுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படும் போது எப்படி வந்து ஒரு நிதி அமைச்சரால் நம்மளை மாதிரி சகஜமாக பேசி சிரித்து இருக்க முடியும்? ஒரு ரூமுக்குள்ளே நல்லா ஜாலியாக கதவை சாத்திக்கிட்டு மற்றவங்கள குறை சொல்லி டாக்டர் சர்மிளா, சுப வீரபாண்டியன் இவங்கள மாதிரி வீடியோ வேணால் ஈஸியாக போட முடியும். ஒரே ஒரு நாள் முதல்வன் படத்தில் வர்ற நம்ம ரகுவரன் மாதிரி ஒரே ஒரு நாள் நிதி அமைச்சராக இருந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். நன்றி, வணக்கம்.